வர்றவங்க பூராவுமே பாக்கெட்ல ஃபில் பண்ணிட்டே வர்றீங்க, என்னன்னு எனக்கு ஒண்ணும் புரியல. நீங்க ஓ கர்ச்சிப்பா, சரி போங்க. வரும்போதே ஒரு மூட்டையோட அப்ப டங்கு டங்குன்னு இடிச்சுட்டே வருது. அவன் ஒருத்தன் அரை கிலோ மிச்சரை வாங்கிட்டு வந்து என்கிட்ட காட்டிட்டு வெறுப்பேத்திட்டு போயிருக்கிறான். நீ இன்னைக்கு விரதம் தானே, எப்படி விரதம் நிறைய பாக்குறேன்னு. சரி கண்ணா, சார்கிட்ட போயிட்டு செகண்ட் ஷீட் இருக்கு, அப்படியே வாங்கிட்டு வாங்க சார். அது மேல இருக்குது. எஸ், வாங்கிக்கோங்க. இதுதான் நம்ம கேஷோட ரெண்டாவது ஐட்டம். இது என்ன? ப்ளீஸ் ஒன்ஸ் அகைன் நல்ல சத்தமா படிங்க. அப்பா அம்மாவுக்கு தெரியணுமா இல்லையா அது என்னன்னு? Spell that word. Acceptance. என்னது இந்த அக்செப்டன்ஸ்? என்ன தெரியுமா? நம்ம கேஷோட ரெண்டாவது இதுதான். அக்செப்டன்ஸ்ங்கிறதா வாழ்க்கையில ரொம்ப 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 முக்கியமானது. எதை செய்தாலும் தயவு செய்து ஏற்றுக்கொள்ளுங்கள். ஏத்துக்கணும். எல்லாத்தையுமே அவாய்ட் பண்ணா ஒரு அறிவாளி கூட இந்த உலகத்துல உருவாக மாட்டாங்க. உங்க வீட்டு குழந்தை செவுத்துல கிறுக்குது, அதை விட கௌரவம் வேற எதுவுமே கிடையாது. கோடி கொடுத்தாலும் அந்த வாய்ப்பு உங்களுக்கு மீண்டும் கிடைக்காது. நல்ல புத்திசாலி அப்பா இருந்தா என்ன பண்ணி இருக்கணும்? அதை ரசிக்கணும். என் குழந்தை எவ்வளவு அழகா கிறுக்குது பாத்தியா? அதை விட்டு நிறைய பேரு ஐயோ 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 ரெண்டு லட்சம் ரூபாய் போச்சே, அட நாசமா போனதே, நீ எல்லாம் எதுக்கு புள்ளியா பிறந்தன்னா இவங்க பிறந்தது வேஸ்ட் எனக்கு எனக்கு தெரிஞ்சு. ஏன்னா குழந்தையே இல்லாத தாய் தகப்பனுக்கு தான் அந்த வலி வேதனை தெரியும். போய் டாக்டர் கிட்ட கேட்பாங்க, டாக்டர் என் சொத்தே வித்தாலும் பரவாயில்ல டாக்டர், என் குழந்தைக்கு ஒரு என் ஒய்ஃபுக்கு ஒரு குழந்தை பிறந்தா போதும், என் குழந்தை எனக்கு வேணும் அப்படின்னு கேட்கிற பேரண்ட்ஸ் எத்தனை பேர் இருக்காங்க? அவங்க கிட்ட கேளுங்க, இந்த வழியெல்லாம் அவங்களுக்கு தெரியும். கடவுள் ஈஸியா நமக்கு கொடுத்த குழந்தைய நாம குழந்தையா நினைக்காம அதை வந்து ஒரு பாரமா நினைச்சா அவன் செய்யற ஒவ்வொன்றுமே நமக்கு வெறுப்பா தான் இருக்கும். குழந்தைன்னா குறும்பு பண்ணணும், குறும்பு பண்ணாதான் குழந்தை. குறும்பு பண்ணாமையே உட்கார்ந்தா அதுக்கு பேர் வந்து சாணி. அப்படியெல்லாம் வளர்க்கக்கூடாது. இன்றைய உலகம் சுறுசுறுப்பான குழந்தைக்கு தான். அதனால அவங்க சுறுசுறுப்பா வளர விடுங்க. அவங்க எது செஞ்சாலும் ரசிங்க, பாத்துக்கலாம். அப்புறமா என்ன நஷ்டம் ஆயிரப்போகுது? செவுத்த கிறுக்குவான், மிஞ்சி போனா பொங்கலுக்கு பெயிண்ட் அடிச்சிட போறோம், அவ்வளவுதான். எவ்வளவு பட்ஜெட் ஆகும்? ஐநூறு ரூபாய் ஆகும். Simple budget. Costly Asian paint அடிச்சா கூட அஞ்சாயிரம் ரூபாய் ஆகும். ஆனால் விலை விலை மதிப்பற்ற உங்க குழந்தையோட அந்த கிறுக்கல் கிடைக்குமா மீண்டும்? உங்க குழந்தை ஒரு வருஷம் வளர்ந்துட்டான்னா அவனுக்கு அது அதிசயமா இருக்கும். வாவ், what a great கிறுக்கல் அப்படின்னு அவனே சந்தோஷப்படுவான்.
நல்ல அப்பா அம்மாவுக்கு அழகு. இப்ப டெக்னாலஜி இருக்கு, அதை வீடியோ ஷூட் பண்ணி சந்தோஷ் பண்ற மாதிரி அதை போட்டோ எடுத்து ஆல்பம்ல வச்சு உங்க குழந்தை பெரிய பிள்ளை ஆகும்போது ரசிச்சு காட்டுங்க. அவங்க மீண்டும் குழந்தையாவே மாறுவாங்க. அதுக்கு நிகரான சக்தி இந்த உலகத்துல வேற எதுவுமே கிடையாது. ரசிக்கணும், நம்ம குழந்தை செய்யறதை ஏத்துக்கணும். எப்ப பார்த்தாலும் கரிஞ்சி கொட்டக்கூடாது. பக்கத்து வீட்டு பையன் படிக்கிறான், அவனை கம்பேர் பண்றது நமக்கு வேலை இல்லை. யாரையும் யாரோடையும் கம்பேர் பண்ணாதீங்க. ஒவ்வொருத்தரையும் கடவுள் இந்த உலகத்துல ஒரு காரணத்துக்காக படைச்சிருக்கான். என்ன படைச்சது ஒரு காரணம். நான் இப்படி சேவை செய்யணும்னு எனக்கு எழுதப்பட்டது. கடவுள் என்ன அப்படி படைச்சிருக்கிறான். உங்க ஒவ்வொருத்தரையும் ஒரு ஒரு காரணத்துக்காக கடவுள் படைச்சிருக்கிறான். அதனால உங்களுடைய ரசனை தான் உங்களுக்கு தேவையே தவிர மத்தவங்களோட அதை நீங்க ஒப்பிட்டு பார்க்காதீங்க. பக்கத்து வீட்டு குழந்தை சூப்பரா படிக்குது, அப்போ உங்க புள்ள படிக்கலன்னு அர்த்தம் கிடையாது. அவன் லெவலுக்கு அவன் படிக்கிறான். அதே படிக்கிற புள்ள நாளைக்கு வேலை தேடிக்கிட்டு தான் இருக்கும். உங்க பையன் காலேஜே நடத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்ப அவங்க சக்தியை நசுக்காதீங்க. அங்க நசுக்காம இருக்கணும்னா இந்த வேலையை செய்யுங்க. தயவு செய்து அக்செப்ட் பண்ணுங்க. அவன் செய்யறத முதல்ல ஏத்துக்கோங்க. இன்னைக்கு சினிமாவுல ஒரு மியூசிக் டைரக்டருக்கு ஒரே ஒரு படத்துக்கு மியூசிக் பண்ணா அவனுக்கு சம்பளம் எவ்வளவு தெரியுங்களா? எழுபது கோடி ரூபாய் இன்னைக்கு சம்பளம் தர்றாங்க. செவன்டி குரோர்ஸ் ஒரு படத்துக்கு மியூசிக் பண்ணா. அந்த பையன் வேற யாரும் இல்ல, மியூசிக் டைரக்டர் மிஸ்டர் அனிருத். இன்னைக்கு அனிருத்தை பிடிக்காத பசங்க யாருமே இருக்க முடியாது. எல்லாரையும் ஆட வைக்கிறது இப்ப அவன் தான் பசங்களை ஃபுல்லா சினிமாவுல. அந்த அனிருத் ஒரு காலத்துல கையில எதை கிடைச்சாலும் அடிச்சுனே இருப்பானா வீட்டுல. அம்மா சாப்பாடு போடுறதுக்கு தட்டு வச்சா சரி, தட்டை கவுத்து போட்டு டங்க டங்கன்னு அடிச்சு கிடப்பானா. அந்த அம்மாவுக்கு வெறுப்பு வந்திருந்தா தூக்கி அந்த தட்டுல அடிச்சிருப்பாங்க நம்ம வீட்டு அம்மா தான் இல்லையா? புள்ளியா கல்லா நீ சாப்பாடு போடும்போது அந்த தட்டு, தட்டுன்னு எங்க சொல்றாங்க, கிண்ணி, அந்த கிண்ணிய கூட ஒழுங்கா வைக்க மாட்டேன்னு அதுலயே ஒண்ணு அடி பண்ணுவாங்க. அப்ப அந்த குழந்தை அடுத்து மியூசிக் பண்ணுமா? அவன் இசை ஞானத்தை தட்டுல காட்டுறான் முதல்ல, அதை ரசிக்க தெரியணும். அங்க என்ன சொல்லணும் அந்த இடத்துல? ஆஹா, என் புள்ள சாப்பிடுற பிளேட்டை கூட வந்து ட்ரம் செட்டா மாத்துறான் பாரியா, என்னமா வாசிக்கிறான் அப்படின்னு சொல்லுங்க பாருங்க. Shortly he will become a music director. அவன் பெரிய இசை ஞானியா வருவான் ஒரு காலத்துல. ஒவ்வொரு அறிவாளிகளும் ஒவ்வொரு சாதனையாளரும் இப்படி வந்தவங்க தான், ஏத்துக்கிறதுனால வந்தவங்க தான். வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்னு வெறுப்பு இருந்தா ஓடி போயிட்டு இருப்பாங்க. அப்ப ஏத்துக்கோங்க. The same to you, உங்களுக்கும் அதுதான். உங்க அப்பா கிட்ட பணம் கேக்குறீங்க, ஸ்கூலுக்கு போறதுக்கு பணம் வேணும், இருந்தா அப்பா கொடுப்பாரா இல்லையா? இல்ல. அதனால என்ன சொல்றாரு? சாரிடா இன்னைக்கு இல்ல நாளைக்கு கொடுக்குறேன். என்ன பண்ணணும்?
Same thing, இதை நீ செய்யணும், அக்செப்ட் பண்ணிக்கணும். இப்ப டீச்சர் வந்து நீ ஒரே புள்ளதான், நீ ஒரே பையன்தான், சப்ஜெக்ட் அஞ்சு சப்ஜெக்ட் தான், அஞ்சு சப்ஜெக்ட் டீச்சர்ஸுக்கும் அவங்க சப்ஜெக்ட் முக்கியம். அப்போ ஒர்க் கொடுப்பாங்க. நாம ஃபீல் பண்ணலாமா? சுமக்கணும். சுமந்து சுமந்து படிக்க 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 தான் நம்ம பாரம் நாளைக்கு வாழ்க்கையில குறையும். இப்ப நம்ம குனிஞ்சு படிக்கிறதுனால முதுகு வலிக்கும், பரவாயில்ல. இன்னைக்கு நீ குனிஞ்சு படிக்க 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 நாளைக்கு வாழ்க்கையில நிமிந்து வாழலாம் நீ சமுதாயத்துல. அப்ப இன்னைக்கு குனிய தயாரா இருக்கணும், வலிய பொறுக்கணும். You accept it. நீ அதை ஏத்துக்கிட்டா நாளைக்கு நிமிந்து வாழலாம். That is the secret of your life. இன்னைக்கு படிக்கிற காலத்திலே நான் தெம்பா இருக்கணும்னு நினைக்கிறவங்க ஒண்ணும் பண்ண முடியாது. எனக்கு காத்தே வரல, எனக்கு ஏசி போடுங்கன்னு அப்பதான் படிப்பேன்னா உனக்கு பிழைக்க தெரியலன்னு அர்த்தம். அது என்ன ஏசி? எவ்வளவு அழகா பாருங்க, பிருந்தாவனம் மாதிரி வச்சிருக்கிறார் சார் கேம்பஸ். ஒரு மரத்துக்கு கீழே உட்கார். புத்தருக்கே மரத்துக்கு கீழே தான் ஞானமே வந்தது, கிளாஸ் ரூம்ல வரல. அப்ப இயற்கையோட உட்கார்ந்து படிங்க, நீங்க எவ்வளவு பெரிய ஞானி ஆகுறீங்க. அப்படி அக்செப்ட் பண்ணிக்கிறதுல தான் வாழ்க்கையே இருக்கு. இல்லாததை தேடிட்டே இருக்கக்கூடாது, இருக்கத தேடி விரும்புறவங்க தான் மிகப்பெரிய வெற்றியாளன் வாழ்க்கையில. என்கிட்ட இதுதான் இருக்கு, இதே போதும். உனக்கு பிரியாணி பிடிக்குமா பிடிக்காதா? எந்த நேரத்துல என்ன கேள்வி கேட்கறீங்க நீங்க? யாராவது நாங்க பிரியாணி வேணாம்னு சொல்ல முடியுமா? நல்லா சுட சுட ஆவி பறக்க மட்டன் பிரியாணி இங்க தட்டுல இருக்கு, சாப்பிடவே மாட்டியா? சரி, நீ குடியிருக்கிற தெருவுல ஒரு நாலு வீடு தள்ளி பிரியாணி செய்யறாங்க, தூள் கிளம்புது வாசனை உன் வீட்டு வரைக்கும் வருது, நீ பிரியாணி சாப்பிட முடியுமா? பிரியாணி அவனுக்கு, அவன் சாப்பிடுறதுக்கு அவன் வசதிக்கு பிரியாணி செஞ்சு வச்சிருக்கிறான். நீ வாசனை வேணா புடிச்சுக்கலாம், ஆனா வாசனை பிடிக்கிறதுனால உன் வயிறு ரொம்ப அது அது வாசனை மட்டும்தான் வரும், கம கம கமன்னு வரும் மட்டன் பிரியாணி வாசனை. அதுல ஒரு வாழ்க்கை தத்துவம் இருக்கு. பத்து வீடு தாண்டி இருக்கிற மட்டன் பிரியாணியோட வாசனை உன் பசியை போக்காது. உங்க வீட்டுல இருக்கக்கூடிய சட்டில் இருக்கிற பழைய கஞ்சியும் பச்சை மிளகாயும் தான் உன் வயிற்று பசியை வந்து அடக்கும். சோ எங்கேயோ இருக்கிற பிரியாணி நமக்கு முக்கியம் இல்ல, நம்ம வீட்டுல இருக்கிற பழைய கஞ்சி தான் முக்கியம். அங்க ஆவி பறக்க பிரியாணி சாப்பிட்டவன் இன்னும் ஆறு மணி நேரத்துல டாக்டர் கிட்ட போயிட்டு, டாக்டர் என்னன்னு தெரியல டாக்டர், நேத்து ஆறு மணில வயிறு டர்றனது, இப்படி திரும்பினா புர்றனதுன்னுவான். என்ன காரணம்? பிரியாணி பண்ண வேலை, கறி சரி இருந்திருக்காது, செஞ்ச முறை செஞ்சிருக்காது. ஆவி பறக்க சாப்பிட்டான், இன்னும் கொஞ்ச நாள் இவன் ஆவி ஆயிருவான். ஏன்னா எல்லா நோயும் சம்பாதிச்சிட்டான் அந்த பிரியாணியால. ஆனா பழைய கஞ்சின்னு வந்து கேவலமா நினைச்சு பார்த்தோம் இல்லையா, அந்த பழைய கஞ்சியை குடிச்ச அவர் தான் நூத்தி பத்து வயசு வரைக்கும் உயிரோடவே இருப்பார். அப்படியே கல்லு மாதிரி இருப்பார் அந்த பழைய கஞ்சியை குடிச்சவர். ஆவி பறக்க பிரியாணி சாப்பிட்டவரு ஆவி ஆயிட்டார். அவர் வந்து இப்ப போட்டோவில் மட்டும்தான் இருப்பார். நம்மளால சோட்டா பீம் மாதிரி இருப்போம் பழைய கஞ்சி குடிக்கிறவன். எங்கும் சக்தி, எல்லாரும் வெல்லக்கூடிய சக்தி சோட்டா பீமுக்கு மட்டும்தான். அந்த மாதிரி நாம மாறலாம். அப்ப எதுல இருக்கு வாழ்க்கை? ஏற்றுக்கொள்வதில் இருக்கு. நமக்கு என்ன இருக்கு அதை ஏத்துக்கணும்.
உலகத்துல எவ்வளவு ஸ்கூல் இருக்கலாம், என் பள்ளி தான் எனக்கு பெருமை. விநாயகா பள்ளியை விட ஒரு சிறந்த பள்ளி எனக்கு வேற எதுவும் கிடையாது. ஏத்துக்க பாரு, உனக்கு வெற்றி தானா வரும். ஏன்னா அவ்வளவு இங்க இருக்கு. சோ my dear friends, ஏத்துக்கணும். அக்செப்ட் பண்றதுல தான் நம்முடைய கேஷோட பவர் இருக்கு. What next? அந்த தம்பி அப்படியே அனுப்பிச்சு விடுங்க. நீங்க வாங்க, வாங்க, வேகமா வேகமா வாங்க. நேரா போய் சார்கிட்ட ஒரு ஷீட் வாங்க. அழகா இருக்கீங்க. என்னம்மா, நான் உன்னை கேட்கவே இல்லையே. அவன் இப்ப என்ன முடிவு பண்ணிட்டான் தெரியுமா? நான் ஏதோ கேள்வி கேட்கறத கூப்பிட்டேன்ட்டு அவன் வரும்போதே மனப்பாடம் பண்ணிட்டே வந்திருக்கிறான். வந்ததும் ஒப்பிச்சிட்டான். சார், இருக்கிறத வச்சு வாழணும், இல்லாத வச்சு நாம நினைக்க கூடாது அப்படின்றான். Really I was very shocked. செல்ல, நான் உங்களை கேள்வி கேட்கறதுக்கு வர சொல்ல. சார் கிட்ட போங்க, அவர்கிட்ட போய் அதே ஒப்பிச்சிடாதீங்க. சரி, நல்ல குழந்தை. ஆ, நல்லா கவனிக்கிறா. எனக்கு இந்த செயல் பிடிச்சது. இனிமேல் யாரு கூப்பிட்டு கேட்டாலும் அதுக்கு முன்ன சொன்னதை அப்படியே ஒப்பிச்சிட்டா போதுமானது, அவ்வளவுதான். அவங்க நம்மளை அக்செப்ட் பண்ணிக்குவாங்க. Very good. வா சாமி. ஆ, இது இது வேண்டாம் சார், இன்னொரு. எஸ், இந்தாங்க, உங்களுக்கு என்ன அழகா கிடைச்சிருக்கு. ஆ, காட்டுங்க அதை. என்னது இது? கொஞ்சம் நல்லா சத்தமா சொல்லாமே. ஸ்மார்ட்னஸ். நல்லா சத்தமா சொல்லுங்க. ஸ்மார்ட்னு என்ன தெரியுமா? இப்ப நாம எல்லாம் இந்த ஸ்மார்ட்னு எங்க தெரியுமா கேட்டிருக்கிறோம்? நல்லா ஒரு ட்ரெஸ் பண்ணிட்டு அப்படியே ஒரு ரெண்டு கோட்டு பெயிண்ட் அடிக்கிற மாதிரி அதுக்கெல்லாம் டச் பண்ணி எல்லா பவுடர் போட்டு அப்ப அப்புன்னு அப்பிட்டு இந்த தெருக்கூத்துல வர்ற பஃபூன் மாதிரியே எல்லாம் ரெடி பண்ணிட்டு கண்ணாடி முன்னாடி இப்படி பார்த்துட்டா ஓகே, நாம என்னன்னு சொல்லிடுறோம்? You look so ஸ்மார்ட்ன்னுறோம். Really that is not smartness. ஸ்மார்ட்டுங்கிறது எங்க இருக்குன்னா, நூறு பேர் இருக்கிற இடத்துல உன்னை நீ தனியா காட்டணும், அதுதான் ஸ்மார்ட்னஸ். தொண்ணூத்தி ஒன்பது பேர் தொண்ணூத்தி ஒன்பது பேர் மாதிரி இருந்தா நீ ஸ்மார்ட்டா இல்ல. அங்க இருக்கிறவங்க சொல்லணும், இங்க இருக்கக்கூடிய நூறு பிள்ளைகள்ல இந்த ஒரு பிள்ளை மாதிரி யாருமே கிடையாது, இந்த பையன் மாதிரி திங்க் பண்றதுக்கு ஆளே இல்லை. இப்ப நான் இவனை லைக் பண்ண இல்லையா? இப்ப இவனை ஏன் லைக் பண்ண? இவன் கொஞ்சம் வினோதமான கேரக்டர். கடைசியா சொன்னதை அப்படியே கஜினி மாதிரி பிக்கப் பண்ணி வச்சிருக்கிறான், அப்படியே ஒப்பிக்கிறான். சோ அது இவனுடைய speciality. So it is is smartness. இவன் ஸ்மார்ட் ஆகிறதுக்கு அதான் காரணமே. சில பேரு பேசியே ஸ்மார்ட் ஆகுவாங்க, சில பேர் நல்லா பாடி ஸ்மார்ட் ஆகுவாங்க, சில பேரு பேசாம அமைதியா இருந்தே ஸ்மார்ட் ஆகுவாங்க. கரெக்டா இல்லையா? அப்ப ஸ்மார்ட்ங்கிறது என்னன்னா, கம்ப்ளீட் டிஃபரன்ஸா இருக்கிறது, மற்றவங்க மாதிரி இல்லாம நாம கொஞ்சம் வித்தியாசமா இருக்கிறது. ரீசெண்டா நான் ஒரு காலேஜுக்கு கிளாஸ் எடுக்க போனேன். என்னுடைய கார்ல ஓசூர் அதிகமான் காலேஜ் உங்களுக்கு தெரியும். ஒரு ஐநூறு காலேஜ் பொண்ணுங்களுக்கு நான் கிளாஸ் எடுக்க போனேன். டைம் ஆயிடுச்சு, இன்னும் பத்து நிமிஷம் தான் இருக்கு. நானே டிரைவ் பண்ணணும். வேக வேகமா என்ஹெச்ல காரை ஓட்டினேன். ஒரு லாரி முன்னால போயிட்டே இருக்கான். அந்த இடியட்டு எனக்கு வழியே விட மாட்டேங்கிறான். நான் லெப்ட் திருப்பினா அவனும் டர்ன்னு லெப்ட்ல வந்துடுறான். அட ராஸ்கல்னு சொல்லிட்டு மறுபடியும் நான் அப்படி ரைட் எடுத்தா சரி, மறுபடியும் இப்படி திரும்பி இப்படி ரைட்ல வர்றான். நான் என்ன நினைக்கிறது? அதை பார்த்தா லாரியை ஏத்துக்க முடியல. அது ஒரு பிஞ்சு போன டப்பா மாதிரி இருக்குது. எந்த காலத்து லாரியோ அது. மணல் போட்டா போற வழியிலேயே லோடெல்லாம் கொட்டிட்டு போயிருவான் அவன், போய் சேர வேண்டிய இடத்துல சேராது. அந்த மாதிரி ஒரு லாரி. எனக்கு பயங்கர வெறுப்பு. ஆனா அந்த வெறுப்புக்கு மத்தியில எனக்கு ஒரு பாசம் வந்துருச்சு அந்த லாரி மேல. என்ன காரணம்னா, அவன் அங்க ஸ்மார்ட்னஸ் யூஸ் பண்ணியிருக்கிறான் அந்த லாரியில. என்னன்னா, நான் அவனை திட்டலாம்னு நினைக்கும் போது அந்த லாரி காரணம், அதாவது அவன் காரணம் இல்லை, டிரைவர் காரணம் இல்லை, லாரி அந்த கண்டிஷன்ல இருக்கு. அவன் லெப்ட்ல திருப்பினா லாரி ரைட்ல திரும்புது, அவன் ரைட்ல எடுத்தா அது இப்படி திரும்புது. அதனால அவன் காரணம் இல்லை, டிரைவரை திட்டி பிரயோஜனமே இல்லை, நீ காரணம் இல்லடா, இந்த லாரி தான் காரணம் சொல்லிட்டு சரி மன்னிச்சிடறோம்னு சொல்லிட்டு நான் மெதுவா ஓட்ட ஆரம்பிச்சேன். அப்படி வெறுப்புல ஓட்டும் போது என்னை ரொம்ப இம்ப்ரெஸ் பண்ண ஒரு வாசகம் அந்த லாரியில ஒட்டி இருந்தது. ஸ்டிக்கர் ஒட்டி இருந்தாங்க. அது பிஞ்சு போன டோர், டபுள் டோர். ஒரு பாதி டோர்ல என்ன எழுதியிருந்தான் தெரியுங்களா? அதான் ஸ்மார்ட்னஸ். நான் இன்னும் அந்த லாரி நினைக்கிறேனா இல்லையா, அவன் யாருன்னே தெரியல, அந்த ஓனர் யாருன்னு தெரியல, அவர் நல்லா இருக்கணும். ஏன்னா அந்த டோர்ல ஃபர்ஸ்ட் பாதி என்ன எழுதியிருந்தாங்கன்னா, பங்காளி பாத்துவா. என்னது? பங்காளி பாத்துவா. பாடுறா, மனுஷனுக்கு கூட இன்னைக்கு பாசம் கிடையாது. ஆப்டால் ஒரு டப்பா லாரிக்கு பின்னால வர்ற டிரைவருங்க மேல பாசம் பாருங்க. பங்காளி பாத்துவா அப்படின்னா என்ன சொல்ல வரான் அவன்? நான் எப்படி போனாலும் பரவாயில்ல, எனக்கு பின்னால வர்ற நீங்கெல்லாம் பத்திரமா வாங்க, நீங்கெல்லாம் உசுரோட இருக்கணும்னு சொல்ல வரான். எவ்வளவு பெரிய சமூக சிந்தனை அது. பங்காளி பாத்துவா. எனக்கு பயங்கர பாசம் வந்துருச்சு. வாய்ப்பு கிடைச்சா அவனை நிக்க வச்சு ஒரு பிரியாணியாவது வாங்கி கொடுத்துட்டு போயிடலாமே சாப்பிட்றதுக்குன்னு. அங்க என்னத்தை வாங்க முடியும்? சரி, முதல் பாதி எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு, பங்காளி பாத்துவா. அடுத்த பாதியை பார்த்தா அது இதை விட பிரம்மாண்டமா இருக்கு. அங்க என்ன எழுதியிருக்கான் தெரியுமா? மொத்தமும் கடன். அவ்வளவுதான். புரியலன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. ஃபர்ஸ்ட் புரிஞ்சிருச்சு, பங்காளி பாத்துவா. அடுத்த பாதி மொத்தமும் கடன். அப்படின்னா என்னதுக்கு அர்த்தம்? அப்பா மகராசா கொஞ்சம் பார்த்து பத்திரமா பதமா ஓட்டிட்டு வாங்க பின்னால வர்றவங்க.
என்ன கொஞ்சம் இடிச்சிடாதீங்க, இடிச்சிங்கன்னா நான் போய் சேர்ந்துருவேன். ஏன்னா இந்த லாரியை மொத்த கடன்ல வாங்கினதா அது. ஆமா, எந்த காலத்துல வாங்கியிருப்பான்னு தெரியல. இது அதே பிஞ்சு போன பீஸ் போன பல்பு மாதிரி இருக்கு. அதுக்கு அவன் ஒரு ஸ்டிக்கர், மொத்தமும் கடன். அப்படின்னா என்ன சொல்ல வர்றாரு அந்த ஓனரு? நான் என் சொந்த காசுல வாங்கல இந்த லாரிய, இன்னொரு இடத்துல கடன் வாங்கி தான் இந்த லாரியை வாங்கியிருக்கிறேன். நீங்க பார்த்து வந்து ஒரு இடி இடிச்சீங்கன்னு வச்சுக்கோங்க, நான் கடனும் கட்ட முடியாது, அப்புறம் கடன் கொடுத்த வந்து என்ன அமுச்சு விட்டுருவான் பரலோகத்துக்குன்னு சொல்லாம சொல்றாரு அந்த ஓனரு. இதை பார்த்து யாராவது பக்கம் வருவாங்கன்னு நினைக்கிறீங்க அந்த லாரி பக்கம்? இதுதான் ஸ்மார்ட்னஸ். இப்போ நாம அவனை நினைக்கிறோமா இல்லையா? அப்போ மற்றவர்களை விட நாம வித்தியாசப்படணும். அப்ப தனித்திறமையை தேடணும். எல்லாருக்கும் தனித்திறமை இருக்கு, அதை பயன்படுத்துறவங்க பெரியார். இப்ப எல்லாருக்கும் தான் பேசுற திறமை இருக்கு, எல்லாம் பேசுறாங்க. எல்லாருமே சன் டிவிக்கு போக முடியுமா? போக முடியாது. நான் சன் டிவில போய் பேசினேன், உலகம் ஃபுல்லா என்ன பார்த்தாங்க. நானே இறந்து போனாலும் சன் டிவியோட சேட்டலைட்ல நான் இருப்பேன் உயிரோட. என்னுடைய பேச்சு இருக்கும், என்னுடைய குரல் இருக்கும். ராஜ் டிவில வந்தேன், கலைஞர் டிவில வந்தேன். நான் வீட்டோட தூங்கியிருந்தா அந்த வாய்ப்பு கிடைச்சிருக்குமா? கிடைச்சிருக்காது. அப்போ என்னுடைய தனித்துவத்தை நான் தேடினேன், அதனால நான் ஷைன் ஆயிட்டு இருக்கிறேன். சோ உங்களை நீங்க ஏத்துக்கிட்டா மட்டும்தான் அதெல்லாம் கிடைக்கும். இன்னைக்கு எல்லா ஸ்கூல் ஓனரும் ரெஸ்ட் எடுப்பாங்க. ஏன் நம்ம விஸ்வாஸ் சார் வந்து இப்படி ஒரு ப்ரோக்ராம் அரேஞ்ச் பண்ணியிருக்கிறாரு? அக்கறை ஏற்றுக்கொண்டார், உங்களை எல்லாரும் ஏத்துக்கிட்டார். உங்களை ஏன் வர வச்சாரு? இப்ப நாமளே நினைக்கலாம், நாம போய் பேசாம வேலை செஞ்சிருந்தா நமக்கு பத்து ரூபாய் வந்திருக்கும். ஒரு லட்ச ரூபாய் செலவு பண்ணாலும் இந்த மாதிரி மோட்டிவேஷன் கிளாஸ் கிடைக்காதுங்க பேரண்ட்ஸ்க்கு. பிள்ளைங்களுக்கு மட்டும்தான் கொடுப்பாங்க. அவருக்கு எவ்வளவு உயர்ந்த சிந்தனை இருந்திருந்தா இந்த ப்ரோக்ராமை பேரண்ட்ஸ்க்கும் சேர்த்து கொடுக்கலான்னு வர வச்சாரு பாத்தீங்களா? நீங்க உண்மையிலேயே கொடுத்து வச்சவங்க. இன்னைக்கு சம்பாதிக்கிற பணத்தை நீங்க நாளைக்கு போய் சேர்த்து சம்பாதிச்சுக்கலாம். ஒன்னும் அதுல ஒரு பெரிய நஷ்டமே இல்லை. வேலைக்கே போகாம ரெண்டு வருஷம் தூங்கலையா நம்ம கொரோனா பீரியட்ல? என்ன கெட்டு போச்சு? உயிரோட தானே இருக்கிறோம். அதனால விலை மதிப்பில்லாத ஒரு கிளாஸ் கிடைக்குதுன்னும் போது அதை ஏத்துக்கிறது தான் கரெக்ட். எனக்கு உங்க மேல பெருமையா இருக்கு. ஒரே ஒரு டைம் செல் டிஸ்டர்ப் பண்ணுச்சு, சொன்னதுக்கு அப்புறமா இது வரைக்கும் செல்போன்ல இருந்து ஒரு சின்ன காலிங் சவுண்டு கூட வரல. உண்மையிலேயே எனக்கு புல்ல இருக்குது. நீங்க எல்லாம் கொடுத்து வச்சவங்க, இவங்களுக்கு பிள்ளையா பிறக்கிறதுக்கு கண்டிப்பா உங்களுக்கு வாழ்க்கை நல்லா இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எனக்கு ஒரு சின்ன ஆசை. கேஷோட பாதி கேஷ் உங்களுக்கு கொடுத்துட்டேன், மீதி கேஷ் வேணுமா இல்லையா? உங்களுக்கே கேஷ் கொடுத்தா அப்புறம் இவங்க கோவிச்சுக்க மாட்டாங்க. அதனால உங்க அம்மாக்கள் சைட்ல இருந்து, மதர்ஸ் சைட்ல இருந்து ஒரு மதர் வாங்க ப்ளீஸ், வாங்க. Very good, very good, very good.
என்ன அப்படி முன்னால வந்து இப்ப அவங்களுக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? படிச்ச காலமெல்லாம் அவங்களுக்கு ஞாபகம் வரும். ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு அப்புறம் நமக்கு எந்த வாய்ப்பும் கிடைக்கிறதே இல்லை. அந்த வாய்ப்பு கிடைச்சாதான் அவங்க குழந்தையா மாறுவாங்க. இப்ப அவங்க குழந்தையாவே மாறிட்டாங்க பாருங்க. இப்ப அவங்க ஒரு ஆறாவது ஸ்டூடெண்ட் மாதிரி ஆயிட்டாங்க, அவ்வளவுதான். சரி, இப்ப நான் கொடுக்கக்கூடிய கேஷோட கடைசி கரன்சி என்ன தெரியுமா? இதுதான். என்ன படிங்க? நீங்க படிச்சா நல்லா இருக்கும். படிங்க ஒரு தடவை. Wow, H O P E hope. எல்லாம் ஓகேங்க. கேர் எடுக்கிறோம், எல்லாத்தையும் அக்செப்ட் பண்ணிக்கிறோம், நம்ம நம்ம ஸ்மார்ட்டா வச்சுக்கிறோம். இதெல்லாம் இருந்தா மட்டும் ஜெயிக்க முடியாது. இது எல்லாத்தையும் அங்கீகரிக்கிறதுக்குன்னு ஒரு பொசிஷன் வேணும். அதாவது நான் முதல்ல சொன்னல, ஏன் நண்பன்றதை நான் விரும்புறேன்னு தெரியுதா? நான் இருக்கேன்னு சொல்றது நண்பன் மட்டும்தான் சொல்லுவான். சில விஷயத்த அம்மா கிட்ட சொல்ல முடியாது, ஆனா ஃப்ரெண்டு கிட்ட ஜாலியா சொல்லலாம். இப்படி ஒரு கஷ்டம் இருக்குடி எனக்கு அப்படின்னு. அதே அம்மா கிட்ட சொல்ல முடியுமா? என்னது அப்படின்னு நீ பாதி முடிக்கிறதுக்குள்ளே கட்ட கைக்கு வந்துடும், சொல்லு அப்படின்னு சொல்ல முடியாது. அப்ப ஃபீல் அங்க அப்படியே நின்று போயிடும். ஃப்ரெண்டு இதே மாதிரி அப்பா கிட்ட பேச முடியுமா? பொண்ணுனாலே அம்மா கிட்ட பாதியாவது சொல்லுச்சு. ஆனா பையன் அப்பான்னும் போதே அவனுக்கு பாதி மூத்திரம் வந்துடும். ஐயோ இவர்கிட்ட நாம பேசுறதை விட பேசாமையே போயிடலான்டான்னு ஓடிடுவான். ஆனா மனசை விட்டு பேசக்கூடிய உறவு எதுன்னா ஃப்ரெண்டு மட்டும்தான். ஆசையா மனசார பாரத்தை இறக்கி பேசலாம். அதனால நல்ல நல்ல நண்பர்களை விடாதீங்க. அந்த மாதிரி நண்பன் ஏன் புனிதமானான்னா இதை செய்யறதுனாலதான். நண்பன் மட்டும்தான் உன்னை என்ன பண்ணுவான்? ஹோப் பண்ணுவான். I hope you, you don't worry, you don't bother about it, I am always with you, I am in your mind. இதை சொல்றவங்கெல்லாம் ஃப்ரெண்டு தான் சொல்லுவான். நீ ஏன்டா கவலைப்படுற? உனக்கு பசியா? நான் இருக்கிறவா, இந்தா எங்க அம்மா செஞ்சு கொடுத்துருக்காங்க சாப்பிடு அப்படின்னு. ஆனா அம்மா என்ன சொல்லுவாங்க? ஏய் தின்னா தின்னப்பா அப்படின்னு. ஏன்னா அவங்களுக்கு ஒரு வெறுப்பு இருக்கும். ஆனா வெறுக்காம ஹோப் பண்றது யாருன்னா நல்ல ஃப்ரெண்ட்ஸ் மட்டும்தான். இந்த வேலையை அப்பா அம்மா செய்யணும், நாமும் நம்ம அப்பாவுக்காக செய்யணும். அப்பா வேண்டான்னா சரிப்பா அப்படிதான் ஆகட்டும்னா நீ சூப்பரான புள்ள. அதெல்லாம் முடியாது, எனக்கு இப்பயே கொடுத்தாகணும், ஸ்கூல்ல டூர் போறாங்க, எனக்கு பத்தாயிரம் கட்டி ஆகணும் அப்படின்னா எங்க போவார் உங்க அப்பா பத்தாயிரத்துக்கு? இல்லடா குட்டி, அப்பாட்ட பத்தாயிரம் இல்ல, நாளைக்கு கொடுக்கறேன்னா குட், ஹோப் பண்ணுங்க, சரிப்பா வாங்கிக்கிறேன். இல்லடா அப்பாவுக்கு இந்த வருஷம் கஷ்டம், டூர் என்ன அடுத்த வருஷம் பாத்துக்கலாம்னா நீ நல்ல பிள்ளையா இருந்தா என்ன பண்ணணும்? சரிப்பா அப்படின்னா அவருக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கும். அங்க உட்காந்து அடம் முடிச்சுட்டு அப்புறம் அம்மா கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க, என்னங்க சொன்னீங்க பிள்ளைய, நேத்து இருந்து புள்ள சாப்பிடவே மாட்டேங்கிறா. இப்ப அது இன்னொரு பிரச்சனை வேற, சாப்பாட்டு பிரச்சனை, ஹஸ்பண்ட் ஒய்ஃப் பிரச்சனை. சரி உன்னோட முடிஞ்சா பிரச்சனை இல்லை, நீ சாப்பிடலன்னு யாருக்கு வேதனை வருது? அம்மாவுக்கு. உடனே அம்மா யாரை கேட்கறாங்க? அப்பாவை கேட்கறாங்க. அவங்க நல்லா கேட்டா பிரச்சனை இல்லை, உடனே துருவி துருவி கேட்பாங்க, ஏன் புள்ள அழுறா? அழுறான்னா அவளே போய் கேளு, ஏன் நீ அழுற, உங்க வீட்டுக்காரனே போய் கேளுன்னு அந்த புள்ள ஒரு பக்கம். ஏய் என்ன தாண்டி நினைச்சிருக்கிறீங்க? உடனே போய் கே, ஒழுங்கா உட்காரு முதல்ல சொல்லியா, எதுக்காக புள்ள அழுறா? அவ டூருக்கு பத்தாயிரம் கேட்டா என்னால கொடுக்க முடியல, அதனால வாழுவான். பிரச்சனை சொல்லிட்டு சால்வ் பண்ணுமா இல்லையா? இந்த அம்மா பண்ண மாட்டாங்க. உடனே எங்க ஆரம்பிப்பாங்க? அதுக்கு தான் எங்க அப்பனுக்கு அன்னைக்கே சொன்னேன். எந்த காலத்தை கதையை பிழுக்கிறாங்க பாருங்க. என்னன்னு சொன்ன அப்பனுக்கு, நல்ல வசதியான பையனுக்கு பார்த்து கொடு, இந்த உதவாக்கிற குடும்பத்துக்கு வேணான்னு அன்னைக்கே சொன்னேன். கேட்டானா அந்த ஆளு, பத்தாயிரம் ரூபாய் கொடுக்க முடியலன்னா ஃபீல் பண்ணணும், ஹஸ்பண்டுக்கு சப்போர்ட் பண்ணணும். அதை விட்டுவிட்டு இவரை இன்னும் இறக்கி பேசினா உடனே அவருக்கு என்ன பண்ணுவார்? டேய் பாரு, நான் ஏற்கனவே வெறுப்புல இருக்கிறேன், நீ மறுபடியும் ஏதாவது என் குடும்பத்தை பத்தி இழுத்த அப்புறம் நாலு நாய் இழுத்துருவோன்னு உடனே உடனே அந்தம்மா எப்படியா நீ இழுப்ப, எங்க இழுப்பாக்கலாம் அப்படின்னு. நீ இழுத்தா என் தம்பி சும்மா இருப்பானான்னு அவனுக்கு இன்னும் கோவம் வரும் அப்பாவுக்கு. ஓ உன் தம்பி வேறையாப்பா, அவனை இப்போ உடனே வர சொல்லு, இப்ப நான் இழுக்கிறேன். எங்க போகுது பிரச்சனை? தம்பி வரைக்கும் போனா பிரச்சனையே இல்லை. உடனே ஒரு வாரத்துல இவன் வெறுப்புல சொல்லிடுவான், குடும்பத்தை பாரு குடும்பத்தை அப்படின்னு. உடனே அவன் உடனே ஆரம்பிச்சிருவா, நீ என்ன என் குடும்பத்தை பேசுறது, நான் சரியில்லை, உங்க அம்மா சரியில்லை, உங்க அப்பா சரியில்லை, உங்க கூட பிறந்தவங்க எல்லாம் சரியில்லைன்னு. கடைசியில பாத்தீங்கன்னா இது போய் டூருக்கு வாங்குற பத்தாயிரத்துக்காக பத்து லட்ச ரூபாய் செலவு பண்ணி டைவர்ஸ்ல போய் நிக்குது கடைசியில. இது யாரால வந்த வினை? யாரால வந்த வினை இது? நாம அப்பாவுடைய கருத்தை ஹோப் பண்ணாதனால வந்த வினை. அப்ப எந்த ஒரு விஷயத்தையும் அதோட சேர்ந்து சப்போர்ட் பண்ணீங்கன்னா நமக்கு சுமூகமான ஒரு தீர்வு கிடைக்கும். இதை நீங்களும் ஃபாலோ பண்ணணும், அப்பா அம்மாவும் ஃபாலோ பண்ணணும். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? இப்ப சொல்லுங்க, நான் கேஷ் கொடுத்துட்டேனா இல்லையா? எங்க நான் என்னென்ன கேஷ் கொடுத்த சொல்லுங்க? கேர் எடுக்கணும், அக்செப்ட் பண்ணணும், ஸ்மார்ட்டா இருக்கணும், ஹோப் பண்ணணும், அவாய்ட் பண்ணக்கூடாது, ஹோப் பண்ணணும். இதை நாளையும் செஞ்சா இந்த கேஷ் உங்ககிட்ட இருக்கிற வரைக்கும் நீங்க எதுல காலடி எடுத்து வச்சாலும் ஜெயிச்சுக்கிட்டே இருப்பீங்க. தோல்விங்கிறது உங்களுக்கு இல்லவே இல்லை. ஓகே, இப்போ உங்க அப்பா அம்மாவுக்கெல்லாம் ஒரு சின்ன ஆசை, அம்மா என் பிள்ளைங்க படிக்குது, என் பையன் இங்க படிக்கிறான், இவன் உண்மையிலேயே ஸ்மார்ட்டா இருக்கானா, இவ உண்மையிலேயே ஸ்மார்ட்டா இருக்காளா இல்லையான்னு ஒரு ஆசை இருக்குமா இல்லையா உங்களுக்கு? இப்ப அதை ஒரு செக் பண்ணிடலாமா ஒரு ரெண்டு நிமிஷத்துல? ஹலோ, ஹாய், ஓகே. இப்ப என்ன பண்றீங்க, இந்த பாய்ஸ் லாஸ்ட்ல இருக்கீங்கல்ல, ஒரு ரெண்டு பேர் குடு குடுக்குன்னு ஓடி வாங்க பார்க்கலாம். Any two.